இன்னொரு சூறாவையும் ஓதி அல்லாஹு அக்பர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அவர்களுடைய குடும்பத்தையும்
இதே ஒரு தர்மம் தான்.
முதலாம் வந்து
ஆட்டம் க்ளோஸ்.
காத்தான்குடியே இங்கே நிற்குது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்துக்குரிய காத்தான்குடி பகுதியில் நிற்கிறோம். குறிப்பாக இந்த காத்தான்குடி என்று சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும், முஸ்லீம் மக்கள் அதிக அளவு இருக்கிற இடம். இன்றைக்கு வந்து ஹஜ் பெருநாள். இந்த ஹஜ் பெருநாளில் வந்து கூடுதலான முஸ்லீம் மக்கள் வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற கடற்கரையில் வந்து நான் நினைக்கிறேன் நூற்றுக்கணக்கான முஸ்லீம் மக்கள் வந்து இந்த இடத்துல ஒரே இடத்துல தொழுவினம். அந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹஜ் பெருநாளை எப்படி கொண்டாடினோம் அப்படின்றத தான் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட நேரம் 6:30. இந்த நேரமே வந்து பார்த்தீங்கன்னா தொலை வழிகிட போயிடும். நாங்கள் எல்லாத்தையுமே போய் பார்ப்போம். சரி, இப்போ இந்த இடத்துல பாருங்க, இவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து முஸ்லீம் இன பெண்களும் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். அவைகளுக்கு வந்து தனியாக ஒரு இடம் வந்து ஒதுக்கி இருக்கிறோம் தொழுகிறதுக்கு. உண்மையிலுமே இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கறது எனக்கு ஒரு புதுமையான ஒரு விஷயமா இருக்கு. இப்படி நான் காட்டுறேன் பாருங்க, எல்லா பக்கத்துல இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து கொண்டு தான் இருக்கணும். இப்போ கிட்டத்தட்ட தொழுகிறதுக்கு ரெடி ஆகிட்டு நம்ம அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சூரிய வெளிச்சத்தை கண்ட உடனே இவைகள் வந்து அவைகளோட தொழுகையை வந்து ஆரம்பிச்சிருக்கணும். இதில் பாருங்க, எல்லாருமே வந்து இந்த கடற்கரையில் வந்து ரெடியாக இருக்கணும் தொழுகிறதுக்கு ஏற்ற மாதிரி. நாங்கள் அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். இப்போ நான் அதில் காட்டுறேன் பாருங்க, இந்த கடற்கரைண்டு அப்படியே இந்த நீட்டுக்கு வந்து அவ்வளோ பேருமே வந்து வரைவினம் இந்த தொழுதலை மேற்கொள்றதுக்கு வந்து உண்மையிலுமே ஒரு அற்புதமான தருணம். இந்த இடத்துல நாங்கள் வந்ததுலேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ முஸ்லீம் மக்கள் ஒற்றை இடத்துல டப் பண்ணி கூட்டிட்டு பண்ணுறதை பாருங்க. கொஞ்சம் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு நிமிஷ கணக்கில் வந்து எல்லாருமே இந்த இடத்துல வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாருமே அந்த தொப்பியெல்லாம் போட்டு எல்லாருமே ரெடியாக இருக்கணும் தொழுகிறதுக்கு.
சகோதரர்களின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய தங்களது அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹ். மிக விரைவாக தொழ வந்தடையுமாறு வேண்டப்படுகின்றீர்கள்.
அதோட இவையில் வந்து ஒரு ஆங்கிளில் இருக்கணும் ஒரு பக்கமாக பார்த்துக்கொண்டு.
அதே போன்று இந்த தொழுகையுடைய பின்பகுதியில் ஆண்கள் பகுதியில் அநேகமான ஆண்கள் நின்று கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகின்றது.
அது ஏன்னு கேட்டினா இது வந்து கிபில் ஆங்கிளாம். அவைகளுக்குண்டு ஒரு அதாவது பொசிஷன் இருக்குது, அந்த ஒரு இதில் தான் இருக்கணும் அப்படின்ட்டு சொன்னவேல்.
தயவு செய்து நீங்கள் உங்களுடைய சப்புகளிலே அமர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் சற்று நேரத்திலே இவர் தொழுகை ஆரம்பமாக இருக்கின்றது. ஏறுமாறு வேண்டப்படுகின்றீர்கள்.
இப்போ வந்து தொழுகைக்கான ஆரம்பம் நடக்குது.
அதே போன்று தங்களது வாகனங்களை உரிய முறையிலே நிறுத்திவிட்டு தொழுகைக்கு வருமாறு வேண்டப்படுகின்றீர்கள்.
எல்லாருமே எழும்பி நிற்க சொல்லியிருக்கணும்.
நியத்தோடு தக்பீர் கட்டிக்கொள்வது. முதலாவது தக்பீரிலே 7 முறை நாம் தக்பீர் கூறிக்கொள்ள வேண்டும். அதைத் தொடர்ந்து வழமை போன்று சூரா ஃபாத்திஹாவை ஓதி அதற்கு பிறகு இன்னொரு சூறாவையும் ஓதி வழமை போன்று முதலாவது ரகாத்தை நிறைவு செய்த பின்னால் இரண்டாவது ரகாத்திற்கு எழுந்து தக்பீர் கட்டிய பின் 5 முறை முதலாவது ரகாத்தை போல 5 முறை தக்பீர் கூறிக்கொள்ளல் வேண்டும். அதனைத் தொடர்ந்து வழமை போன்று சூரா ஃபாத்திஹாவையும் இன்னொரு சூறாவையும் இமாம் ஓதி வழமை போன்று தொழுகையை நாங்கள் நிறைவு செய்து கொள்வோம். அல்லாஹு அக்பர். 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 பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. آمين. فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر.
الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض. يعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். உண்மையில் ஹஜ்ஜு பெருநாள் என்பது இந்த பெருநாளின் பின்னணியிலே ஒரு ஈமானிய குடும்பத்தின் தியாகம் எப்போதும் நினைவு கூறப்படுவது என்பது நாம் அறிந்த விடயம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய குடும்பமும் வழங்கிய முன்மாதிரியும் அவர்களுடைய தியாகமும் இந்த பெருநாளுக்கு பின்னால் மறைந்திருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனிப்பட்ட ரீதியிலும் அவருடைய மனைவி, அவருடைய மகன் என்ற மூவரும் முக்கியமான பாத்திரங்களை அவர்களுடைய வாழ்க்கையில் வகித்ததன் விளைவுதான் இந்த பெருநாள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசுகிற போது, وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ, இப்ராஹீமை பல சோதனைகளை கொண்டு பல கட்டளைகளை கொண்டு நாங்கள் சோதித்தோம், அவை அனைத்தையும் அவர் பூரணப்படுத்தினார் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹு தஆலா ஒவ்வொரு கட்டங்களிலும் ஒவ்வொரு வகையான கடுமையான கட்டளைகளை கொண்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தையும் அல்லாஹ் சோதித்தான். அந்த சோதனைகளின் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு சோதனையையும் மிக எளிமையாக எதிர்கொண்டு வெற்றி கொண்டு அதை பரிபூர்ணப்படுத்தியதன் விளைவுதான் அவர்கள் வெற்றியாளர்களாக இந்த மிகப்பெரிய ஹஜ் என்ற இபாதத்துக்கு பின்னால் மறைந்திருக்கின்ற அந்த குடும்பத்தினுடைய தியாகத்தை நினைவுபடுத்துகிற அம்சங்களாக இருப்பதை பார்க்கிறோம். வரலாற்றில் நாம் சந்திக்காத மிகப்பெரிய சோதனைகளை அந்த குடும்பங்கள் சந்தித்து அதற்குரிய முன்மாதிரியை கொடுத்திருக்கின்றன. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் இளமை பருவத்தில் அவர் காட்டிய அந்த ஈமானிய உறுதி, அவர் வழங்கிய அந்த ஈமானிய உறுதி அந்த சமூகத்திற்கு இந்த இஸ்லாத்தை எடுத்து எப்பியதில் அவர் வழங்கிய அந்த முன்மாதிரி தான் எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு மிகச்சிறந்த முன்மாதிரியை வழங்கிக் கொண்டிருப்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய மனைவியை, தன்னுடைய பிள்ளையை யாரும் இல்லாத அந்த பாலை வழியிலே கொண்டு போய் விட்டுவிட்டு அல்லாஹுடைய கட்டளைக்கு அடிபணிந்து அங்கிருந்து வெளிவருகிற போது அவருடைய மனைவி 3 தடவைகள் இப்படி ஒரு பாலை நிலத்தில் மனித சஞ்சாரமற்ற, எந்தவித புற்பூண்டுகளும் அற்ற, உதவிகள் இல்லாத இந்த இடத்தில் எங்களை தனியாக விட்டு செல்கிறீர்களே என்று மும்மூணு முறை கேட்ட போதும் எந்தவித பதிலும் அளிக்காமல் இறுதியாக அல்லாஹ் உங்களை இப்படி செய்யுமாறு ஏவி இருக்கிறானா என்று அந்த மனைவி கூறிய வார்த்தைக்கு மாத்திரம் ஆம் என்று பதிலளித்து விட்டு சென்றார்கள். அதற்கு அந்த மனைவி வழங்கிய முன்மாதிரி தான். அப்படி என்றால் அல்லாஹ் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். ஒருவருக்கும் அந்த குடும்பத்தின், அந்த மனைவியின், அந்த பிள்ளையினுடைய தியாகம் காரணம் நாம் மகிழ்ச்சியாக இன்றைய தினத்தை சந்தோஷமாக இந்த பெருவழியிலே திடலிலே கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளையில் தான் நம்முடைய ஈமானிய உறவுகள் பலஸ்தீனிய முஸ்லிம்கள் மிகப்பெரிய கொடுமைக்கும் இன சுத்திகரிப்புக்கும் எல்லாம் உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த 2023 ஆகஸ்ட் 7ஆம் தேதி தொடங்கிய இந்த இனவழிப்பு போராட்டம், இந்த போர் 610வது நாளாக இன்றைய தினமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் காசாவிலே இடிபாடுகளுக்குள்ளால் தங்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் எதுவும் இல்லாமல், கொண்டாட்டங்கள் எதுவும் இல்லாமல் மிக எளிமையாக பெருநாளை கொண்டாடிய அந்த உறவுகள் மீதும் நடாத்தப்பட்ட தாக்குதலிலே 34 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த 610 தினங்களுக்குள்ளால் சுமார் 75க்கு மேற்பட்ட ஈமானிய உறவுகள் கொல்லப்பட்டிருக்கின்றன. 1,50,000க்கு மேற்பட்டோர்
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 150 மீட்டர் நடந்து கொண்டு இருக்கேன். இதுலேயும் பாருங்க ஆட்கள் இருந்து கொண்டு தான் இருக்கணும்.
அங்கிருக்கின்ற உறக்கொள்கிற நிலையில் இருக்கிறார்கள். சுமார் 70,000க்கு மேற்பட்ட குழந்தைகள் போஷாக்கின்றி நினைவு கூர்ந்து அவர்களுக்காக பிரார்த்திக்கின்ற உண்மையான மூமின்களாக இடம்பெறுகின்ற 77 மரணங்களுக்கு பின்னால் இந்த வேகமாக செலுத்துகின்ற மோட்டார் சைக்கிள்களின் விபத்துக்கள்
காரணத்தின் மூலமாக திருத்துவது என்பதை விட
இந்த தொழுதல் நடந்தாலும் ஒரு சிலர் வந்து இந்த இடத்துல இருந்து அப்படியே விலகி போய் கொண்டிருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கால்வாசி பேர் இந்த இடத்துல இந்த தொழுகையை கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். அதுக்கு பிறகு நடக்கிற என்ன பிரசங்கம் அப்படின்னு தான் சொல்லணும்.
செய்யப்பட்ட ஒரு சமூகமாக நாம் மாறுகிற போதுதான் இந்த ஊரினுடைய எல்லா வகையான விவகாரங்களையும் ஒரு ஒரு கருவாக இந்த உரையை நாங்கள் எடுத்துக்கொண்டு இந்த பெருநாளை மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் கொண்டாடுவதற்கு அல்லாஹு தஆலா எங்கள் அனைவருக்கும் வாய்ப்பை தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இனிதே நிறைவுற்றது இவருடைய ஹஜ் பெருநாள் தொழுகை. ஆளுக்கால் வந்து கட்டிப்பிடிச்சு அந்த முறைமையை செய்து கொள்ளுவின.
இன்றைய ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள் தொழுகை மிக சிறப்பாக இடம்பெறுவதற்கு ஏற்பாடுகளை வழங்கிய காத்தான்குடி இஸ்லாமிக் சென்டர் தலைமையில் ஏற்பாடுகளை செய்வதற்கு மும்முரமாக உழைத்த ஊடகவியலாளர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே மைதானத்தை சுத்தப்படுத்துவதற்கு ஆங்காங்கே கூடிய
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறவர் தான் காத்தான்குடி சேர்மன் அப்படின்னு சொல்லினோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தொழுகை நடைபெற்ற இடத்தடிக்கு வந்துட்டோம். இதில் பாருங்கள் இவ்வளோ பேர் நிற்கணும். உண்மையிலுமே இதுகளெல்லாம் பார்க்கல ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது. பாருங்கள், எல்லாருமே கூடுதலாக ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கணும். இப்போ இந்த இடத்துல எல்லாரோட ஆளுக்கு ஆள் அப்படியே கழிச்சு கொண்டிருக்கணும். ஒற்றுமையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கூடுதலாக பின்னால் போட்டுகளையும் பார்ப்பீங்க. இங்கே இருக்கிறார்கள் வந்து தொழிலுக்கு போக மாட்டேனோம். இனி இன்றைக்கி சனி ஞாயிறு திங்கக்கிழமை தான் அப்படி அதுக்கான இதிலெல்லாம் ஏற்பாடுகளெல்லாம் செய்து போயிடும். மக்கள்கிட்ட கேட்போம், ஏன் இந்த ஹஜ் பெருநாளை வந்து கொண்டாடினோம் சொல்லுங்கள்.
ஹஜ்ஜு பெருநாள் என்பது வந்து எங்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தின் ஒரு தியாகத்தை நினைவு கூறுகின்ற பெருநாள் இது. இந்த தினங்களில் தான் புனித மக்காவுக்கு சென்று ஹாஜிகள் புனித வணக்கங்களில் ஈடுபடுவாங்க.
ம்
அவர்கள் அங்கே செல்ல முடியாத மக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இங்கே அரஃபா தினத்தை பிறை 9 கொண்டாடி அது நோன்பு நோட்டு அதை கொண்டாடுவாங்க.
ம்
அத்தோட ஹஜ்ஜிக்கு சென்றார்கள் பிறை 10 அங்கே புனித பெருநாளை கொண்டாடுவாங்க. அரஃபாவுடைய தினம்தான் ஹஜ்ஜுடைய முக்கியமான ஒரு பகுதி. அரஃபா இல்லைண்டா ஹஜ் இல்லை என்ற மாதிரி தான் அது கருத்து.
ம் ஹஜ் இல்லை.
நாங்கள் இங்கே காத்தாங்குடியில் வருட வருடம் ஹஜ்ஜு பெருநாளும் நோன்பு பெருநாளையும் இப்படி திடலில் கொண்டாடி எல்லா மக்களும் சந்தித்து அவங்கள முசாபஹா செஞ்சு அவங்களோட சலாத்தை கூறி இந்த பெருநாளை கொண்டாடுவாங்க.
எல்லாரும் போய் குடும்பமாக சாப்பிட்டு அதோட வந்து அந்த அண்ணா வந்து காசு வச்சுருந்தார், புது காசுகள்.
குடும்பமாக சாப்பிட்டு அது செய்வாங்க.
அது என்னதுக்காக?
காசு வந்து எங்களை முக்கியமான ஒரு இதே ஒரு தர்மம் தான்.
தர்மம்.
எல்லா பெருநாளையும் கொண்டாடின பின்னால் ஏழைகளை தேடி போய் தர்மம் செஞ்சு அதை கொண்டாட சொல்லி தான்.
ஆ ஆ ஏழைகளுக்கு மட்டுமா இல்லை தெரிஞ்சாக்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு அப்படி?
இல்லை இல்லை, சின்ன பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க.
ஆ
தெரிஞ்ச பிள்ளைகளுக்கு கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக வேண்டி அவங்க கொடுப்பாங்க.
ஆ
முக்கியமானது ஏழைகளை தேடி போய் அவங்களுக்கு தர்மம் செய்யணும். அவங்களும் எங்களை போல் பெருநாளை எல்லாரும் கொண்டாடணும், சமமாக இருக்கணும் என்றதுக்காக வேண்டி இந்த பெருநாளை நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
கொண்டாடணும். கிட்டத்தட்ட இதில் எத்தனை எவ்வளோ முஸ்லீம் மக்கள் இதில் தொழுகை மேற்கொள்கிறோம்?
இந்த தொழுகையில் நினைக்கப்படி ஒரு 10,000க்கு மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
10,000க்கு மேற்பட்டவங்க. ம்
இந்த முறை தான் புனித ஹஜ்ஜிலையும் 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பெரிய ஒரு வரலாறு ஒன்று இருக்குது இந்த முறை.
ஆ ஆ அப்போ இந்த நாள் உங்களோட நாள்.
பெருநாளாக ரெண்டு புனித தினங்களை அல்லாஹ் தாலா எங்களுக்கு பெருநாளாக அறிவிச்சிக்கிறான்.
ஓ
அதில் ஒன்று நோன்பு நோட்டு, நாங்கள் 30 தினங்கள் நோன்பு நோட்டு ஒரு பெருநாளை கொண்டாடுவோம்.
ஒன்று நோன்பு.
இது வந்து ஒரு ஒரு நபீத வரலாறு, அவங்களோட குடும்பம் செஞ்ச தியாகங்களை நினைவூட்டுறதுக்காக தான் இந்த பெருநாளை நாங்கள் விசேடமாக கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
ம்
இது ஒரு தியாகத்துக்குரிய நாள் தான் இந்த பெருநாளுக்குரிய நாள்.
இப்போ இவ்வளோ நேரம் இன்டர்வியூ எடுத்ததை இங்கே பாருங்க, சின்ன பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கணும். தமிழ பேர் என்ன?
ஹஃபி.
ஹஃபி. என்னதுக்காக இங்கே வந்து நீங்கள்?
தொழுகிறதுக்காக.
உங்களுக்கு தொழுக தெரியுமா?
ஓ.
சின்ன வயசுலேயே உங்களுக்கு பழக்கிறீங்க நம்ம. எத்தனாம் ஆண்டில் பழக்க வேணும்?
முதலாம் வந்து
முதலாம் ஆண்டுலேருந்து பழக்கிறோம். ஓகே. இந்த தொப்பி என்னதுக்காக போடுறது?
தொழுகிறதுக்காக.
தொழுகிறதுக்கு, தொழுகிற டைம் போடுறது. சரி, இன்றைக்கு என்ன செய்வீங்க? சாப்பிடுவீங்க, ஃப்ரெண்ட்ஸுகிட்ட விட்ட போவீங்க, வேறு சைக்கிள் ஓடுவீங்க, வேறு என்ன செய்வீங்க? சரி சரி, ஆள் சிரிச்சு கொண்டு இருக்கார். சரி, இப்போ ப்ரோவாக்கள் ரெண்டு பேரை பார்த்துனாங்களும் ஒரு வித்தியாசமான உடையோட இருக்கிறேன். இது எங்கத்தி உடை, என்னத்துக்காக அப்படி போட்டிருக்கீங்க?
இது எமாராட்டின்னு சொல்லுவாங்க. எங்களோட ஈதுல் அல்ஹாக்கு ஸ்பெஷலாக போட்டுருது.
ஸ்பெஷலாக. இது எந்த நாட்டுண்ட உடுப்பு அப்படி இல்லை?
ஸோ யா, இது வந்து UAE, Dubai, Saudi அந்த மாதிரி மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் அங்கே தான் போடுவாங்க.
துபாய். ரைட். அங்கேருந்து எடுத்துறீங்களா இல்லை இங்கே இருக்கா இதெல்லாம்?
இல்லை இல்லை, இங்கே எடுத்தது, கிளம்புல தான் எடுத்தது இது.
ரைட். அப்போ இன்றைக்கு உங்களோட பிளான் என்ன, என்ன செய்வீங்க?
இன்னைக்கு இப்போ பீச்சில் தொழுதாச்சு.
ஆ
இனி பொடிய மக்களோட ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு பகல் சாப்பிட்டு தூங்குனா சரி,
ஆ சரி, எவ்வளோதான்.
அவ்வளோதான், ஆட்டம் க்ளோஸ்.
இடையில ஃபோட்டோ எடுத்துட்டு ஒரு விஷயத்த சொல்லல. ஃபோட்டோ எடுக்க.
அதான் மெயினாக அதுக்காண்டி தானே வந்தது. இங்கே ஃபோட்டோ எடுத்தாச்சு, படிகளோட சுற்றிட்டு.
ரைட். அப்போ எல்லாருமே மோஸ்ட் எல்லா படிகளும் அப்படி தான் செய்வீங்க ஃபோட்டோ
ஓ, அப்படி தான் யூஸ்வலாக அப்படி தான் பொடியாக செய்வோம்.
மாப்பிள்ளையா?
ஓ, பக்கத்து ஆள் சின்ன ஆள் மாதிரி இருப்பாரா நம்ம மாப்பிள்ள.
இது சின்ன பெரிய மாட்ட மாப்பிள்ளை இருக்கு. சரி, நல்ல விஷயம். உங்களை சந்திச்சது.
So okay okay bro, சந்திரா, thank you.
Eid Mubarak.
Eid Mubarak.
Eid Mubarak அப்படி தானே சொல்லிவிடும்.
Eid Mubarak. ஆமாம்.
ஹஜ் பெருநாளுக்கு அதை சொல்லிவிடும்.
ஓ, எல்லாத்துக்கும் கமனா அப்படி தான்.
நோன்புக்கு எல்லாத்துக்கும் அதான்.
ஓ, ஃபெஸ்டிவலுக்கு அப்படி தான் சொல்லுவோம்.
பெருநாள் வாழ்த்து ஈத் முபாரக்.
Eid Mubarak.
சரி, நன்றி நன்றி.
Oh, okay okay, thank you bro, thank you thank you thank you.
சரி. ஓ, வலிக்கிட்ட நாங்கள் ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிட்டு எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளால போகிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, இவ்வளோ பேர் நிற்கிறோம் இந்த லைனில். இதில் பாருங்களேன், அந்த சின்ன பிள்ளை எப்படி இருக்கா அந்த காரில். அதில் வடிவா நடுவு போட்டு வச்சிருக்கிறோம். சின்ன பொம்மை பிள்ளை, பொம்மை மாதிரி இருக்கு.
உண்மையிலுமே அருமை. அவ்வளோ ஆக்கள், என்ன கடவுளே. காத்தாங்குடியே இங்கே தான் நிற்கிது ஃபுல்லாக. சரி, இப்போ வரைக்கும் பார்த்தீங்களாண்டா இந்த காத்தாங்குடியில் வந்து எப்படி தொழுகையை மேற்கொள்ளினோம், இங்கே வந்த மக்கள் வந்து என்னத்துக்காக வந்திருக்கணும், அவையில் செயற்பாடுகள் என்னன்றதெல்லாம் தெரிஞ்சு கொண்டிருப்போம். உண்மையிலுமே இலங்கையை பொறுத்த மட்டும் இருக்கிற முஸ்லீம் மக்கள்ன்ற ஹஜ் பெருநாள் கொண்டாட்டம் இதை விட சிறப்பாக இருக்கும். நாங்கள் இதை பார்த்ததே சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறேன். அதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்ட் இல்லைன்றது இந்த நாளில் வந்து ஒரு கவலையாக இருக்கும். ஏன்டா பிரியாணியை மிஸ் பண்ணுறோம்.